பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்று முப்பத்தி ஆறில் எழுத்தாளர் ஜானகி கிருஷ்ணனின் மொழிபெயர்ப்பில் ஹர்ஷ சரிதம் இரண்டாம் பாகம். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். அவதரிந்த் கிணற்றின் உள்ளே இறங்கும் படிகள். மற்றொரு பொருள் அவதாரம் செய்தவர், அரச குலத்தில் பிறந்தவர், தன்னை உணர்ந்த அல்லது மன ஓட்டத்தை கட்டுக்குள் வைக்க தெரிந்த ஆளுமையுடையவர். இவர்களே நல்ல அரசர்கள். உதாரம், தாராள மனப்பான்மை, ஆழ்கிணறு போன்று கம்பீரமாக இருப்பவர். அவரது தோற்றத்தினாலேயே குரோதம், பயம், மகிழ்ச்சி போன்றவைகள் விலகி ஓடிவிடுமோ இந்த உணர்வுகளை கட்டுக்குள் வைத்திருப்பவர் என்ற பொருள். ஆகர்ஷணம், காண்பவரை கவர்ந்திழுக்கும் சக்தி அரசனுக்கு. கிணறு இழுக்கும் ஆகர்ஷண, ரஜ்ஜு கயிறு. பார்த்திவா அரசர்கள், கடகா கும்பங்கள் கிணற்றில் நீர் நிறைக்க பயன்படுபவை. அரசன் தேவையானதை தேவையறிந்து கொடுப்பவர்கள். அத்தகைய அரசனிடம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனே உயரிய சித்திகளை தருகிறான் என்று கடவுள் வாழ்த்து. இரண்டு ராகினி சிவந்த நிறம், மனைவியிடம் அன்பும் விஷயங்களில் ஈடுபாடும் உடையவன். மூன்று லக்ஷ்மி அழகு, சம்பத்து, செல்வம். பெயர் குறிப்பிடாமல் அரசனுக்கு என்று பொதுவாக சொல்கிறார். திவாகரன், பகலவன், சூரியன் போல இவைகளை குறைவின்றி அருளுகிறான். பரோபகாரிகள் தங்கள் அருளை வழங்கும் பொழுது குணதோஷங்களை கண்டுகொள்வதில்லை. ஸ்ரீ கிருஷ்ணன் இந்த பாணன் என்ற கவிக்கு அரசனுக்குரிய செல்வங்களை அருளுகிறான். முன்னுரை. தாயாக இருந்து தந்தையே அனைத்தும் என்று இருந்தவன் அவரும் மறைந்த பின் தனித்து விடப்பட்டவன். சுதந்திரமாக வெளியேறி தானாக உலகியலை தெரிந்து கொண்டு விட்டவன். அதில் மனம் லயிக்காமல் திரும்ப வந்தவன். தன் பாட்டனாரின் வழிகாட்டலில் அமைதியான வாழ்வை தேர்ந்தெடுத்து கொண்டான் இந்த கவி பாணன் என்று விவரங்களை சொல்கிறார். அந்த நாட்களில் அந்த நாட்களின் தினசரியை, அந்தணர் குடும்பங்களின் வாழ்முறை இவற்றை விவரிக்கிறார். சொற்களால் நடனமாடுவது போன்ற வர்ணனைகள் வாசிப்பு அனுபவம் என்பதும் ஒரு கலாரசனையே. பதங்களை பிரித்து என்ன சொல்ல வருகிறார் என்பது புரிந்து கொள்வதே ஏதோ புதிரை விடுவித்தது போன்ற மனநிறைவை தரும். இம்மொழியின் பெருமையே இதன் சொற்களுக்கு பல பொருட்கள், அதாவது ஒற்றை சொல்லால் பலவற்றை சொல்வது. தவிர பாரத பாகவத கதைகள் மக்கள் வாழ்வில் பின்னி பிணைந்தவை. எனவே அந்த கதாபாத்திரங்கள் அதிகமாக ஓவிக்கப்படுகின்றன.
சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் வசன நடையில் எழுதிய காவியம் வர்ணனைகள் பிரமிப்பூட்டுகின்றன. வீடு திரும்பிய பாணனிடம் பந்துக்கள் மிகவும் பிரியமாக இருந்தனர். கூட்டு குடும்பம் என்பதால் நாள் முழுவதும் வீட்டில் பல சிறுவர்கள் வேத அத்தியனம் செய்வது இனிய நாதமாக எங்கும் பரவியிருக்கும். பஸ்மமோ புண்டரீகமோ விபூதியோ திலகமோ அணியாத நெற்றியை காண்பது அரிது. அதனால் நெற்றியில் புரளும் சிகை அந்த வெண்மையின் பின்புலத்தில் தனித்து தெரியும். சிகா கேசம், மற்றொரு பொருள் தீ ஜுவாலை. அந்த வீடுகளில் அனவரதமும் யாகங்கள் நடப்பதும் தீ ஜுவாலையாக அக்னி குண்டத்தில் வளர்ந்தபடி இருந்ததாம். அதை சுற்றி மாணவர்கள் குதூகலமாக ஓடியும் நடமாடியும் நிரம்பி இருக்குமாம். சிகை நீண்ட கேசமுடைய மாணவர்கள் நிரம்பி இருப்பர். முற்றங்கள் சிறியதாக இருந்தாலும் யாகத்திற்கு தேவையான பொருட்களை சேகரித்து வைத்து நிரம்பி இருக்கும். பசுமையாக சில உலர்ந்த தானியங்கள், மான் தோல், அதன் மேல் வைக்கப்பட்ட யாகத்தில் பயன்படும் மரத்தால் ஆன பாத்திரங்கள், கரண்டிகள். சர்வசாதாரணமாக சிறு பெண்கள் தானியங்களை உமியை நீக்கி சுத்தம் செய்து வைப்பர். எந்த நேரத்திலும் சுத்தமான ஆடைகளுடன் பல சிஷ்யர்கள் மாணவர்கள் இருந்தாலும் ஒழுங்கு தவறாமல் பலாச மரத்தின் குச்சிகள், அக்னி வளர்க்க தேவையான மற்ற பொருட்கள், யாகத்தில் பயன்படும் நெய், அதை பெற கவனமாக வீட்டிலேயே வளர்த்து வரும் மாடுகளின் பராமரிப்பு, அவைகளின் கால் குழம்புகளே கோலமிட்ட மண் தரைகள், அதை அவ்வப்பொழுது சுத்தம் செய்தும் வைஸ்வதேவ என்று முன்னோர்களுக்கான பிண்டம் வைக்கும் இடம், புகை சூழ்ந்த முற்றங்களில் வைத்த பொருட்கள் தூசு படிந்து மலினமாகாமல் இருக்க பசும் இலைகளை கொண்டு மூடியிருப்பர். அந்த சிறுவர்களின் கூச்சல்களும் நிரம்பி இருந்தாலும் எதையும் விடாமல் காலை நேர நியமங்களை செய்தனர். இதற்கிடையில் வளர்ப்பு மிருகங்கள், கருமான்கள், அதன் குட்டிகள், பசுக்கள், சுக கிளிகள், சாரிகா என்ற பறவைகள், இவைகள் பாடம் முடிந்த மாணவர்களும் ஆசிரியர்களும் தங்கும் ஓய்வு எடுக்கும் இடங்களில் ஓடியும் கரைந்தும் துள்ளி குதித்தும் தங்கள் இயல்பின்படி இருந்தன. தபோவனம் என்று தனியாக தேவையே இல்லை. இந்த அமர்க்களமான சூழ்நிலையிலும் தங்கள் சாதனைகளை பெரியவர்கள் செய்வதும் வீட்டு பெண்களும் குழந்தைகளும் உல்லாசமாக வளைய வருவதும் பாணனுக்கு மன நிறைவை தந்தது. வசந்த காலம் வந்தது. ஒரு பக்கம் மல்லிகை போன்ற மணம் வீசும் மலர்கள் குவித்து வைக்கப்பட்ட கடை வீதிகள், மறுபக்கம் அதை போல அட்டகாசமாக சிரிக்கும் சத்தம். மல்லிகை மலரின் வெண்மையும் அட்டகாசமான சிரிப்பும் வெண்மையாக வர்ணிக்கப்படுகிறது. கடைகள் அட்டா எனப்படும். சிரிப்பும் மலரின் இதழ் விரிதலும் ஹாசம் என்ற சொல்லால் வர்ணிக்கிறார். தவிர மகா காலன் என்ற தேவன் சிவபெருமான் உள்ள இடம். கல்பம் முடிந்த பிரளயம் வரும் காலத்தில் மகா கால அட்டகாசமாக சிரித்து உலகை சம்ஹதே சம்ஹாரம் செய்கிறார். கல்ப முடிவை அறிவிக்கும் பிரளயம் மகா காலம். கோடையின் கடுமையான தினங்கள் பைரவம். சிவபெருமான் ஊழி காலத்தில் பயங்கரமாக தெரிவார் என்பது கருத்து. பாலும் நீரும் பாலையே ஆகாரமாக கொள்ளும் இளம் சிசுக்கள் முதல் பெரியவர்களுக்கான நீர் இலை வசந்த காலம் வந்ததும் அதிகமாக புழங்கலாயிற்று. தாராளமாக கிடைத்தன. புதிய உத்தியான வனங்களில் பலவிதமான செடி கொடிகள் பெருகின. வீடுகளில் குழந்தைகளிடம் அன்பு, வனங்களில் ஈரம் வெளிப்பட்டது என்று வர்ணனை. சிநேகம் என்ற சொல்லின் இருவிதமாக பிராணிகளில் அன்பு பாலாக பெருகுவதும் தாவரங்களில் ஈரம் இளம் தளிர்களாக துளிர்ப்பதும். அதனால் அவை மென்மையாக இருந்தன. வேலை கால முடிவில் உதிர்ந்த மலர்கள் உலக வாழ்க்கையில் பந்தம் விலகி மோட்சம் அடைவது போல இருந்ததாம். தானே ருத்து பருவ காலம், அதன் அரசன் வசந்தன் அபிஷேகம் செய்து கொள்வது போல இருந்ததாம். ஈரமான கேசங்களை விரித்து உலர்த்தியபடி வரும் பெண்கள் போல என்று உதாரணம். பனி விழுந்து தன் இதழ்கள் வாடுவதால் கோபம் கொண்ட தாமரை மலர்கள் விரட்டியதால் பயந்து விலகியது போல அம்சுமாலி குளிர் நிலவு வேகமாக இமயமலையை நோக்கி திரும்பி சென்று விட்டதாம். அந்த பருவம் முடிந்து விட்டது. அடுத்து வேனிற் காலம் வந்தது. நெற்றிப்பொட்டில் விழுந்து ஆதவனின் கிரணங்கள் தகிக்கின்றன என்று சந்தனம் பூசிக்கொண்டனர். மற்றொரு பொருள், நெற்றியில் சந்தனம் பூசி பிரகாசமாக திலகமிட்டு கொண்டவர்கள் அனைவரும் தங்கள் ஆடையாலோ விசிறியாலோ விசிறி கொண்டனர். தனியாக ஆராதனை செய்வானேன்? கண்களை சுற்றி படர்ந்த வியர்வையாலேயே தினகரன் பகலவன் அவனுக்கு ஆராதனை செய்வது போல இருந்ததாம். சூரிய உதயத்துக்கு முன்பே எழுந்து வெளி வேலைகளை முடித்து உள் அறைகளுக்கு வந்து விடுவர். அநேகமாக வீட்டுக்குள்ளேயே இருக்கும் பெண்கள் பல நாட்கள் தொடர்ந்து பகலவனை காணாமலே கூட இருந்திருக்கிறார்கள். அவர்களை குமுதினி என்று சொல்கிறார்கள். குமுத மலர்கள் இரவில் பூக்கும். இந்த பெண்கள் பகல் முழுவதும் தூங்கி கழித்தனராம். தூக்க கலக்கத்தில் கண்களுக்கு எதிரில் இரத்த மாலையை கொண்டு வந்து கண்முன் ஆட்டினாலும் கண்கள் திறப்பதில்லையாம். எப்படி நேருக்கு நேர் பகலவனை பார்ப்பார்கள்? அவனோ ஆதபன், மிக அதிகமாக தகிப்பவன். சிசிர ருது அல்லாத சமயங்களில், பனிக்காலம் அல்லாத சமயங்களில் சக்கரவாக ஜோடிகளாக சஞ்சரிக்கும் நதிகள் போலவே வானமும் இரவில் குறைவான தாரகைகளையே கொண்டிருந்தது. நீரின் தேவை அதிகரித்தது. தாவரங்கள் மட்டுமல்ல, பிராணிகள், மனிதர்கள் அனைவரும் தாகத்தால் தவித்தபடி நீரை நாடினர். நாட்கள் நகர நகர வெயிலின் தாக்கம் குறைந்து சூழ்நிலையில் மாற்றங்கள் வந்தன. கடோரமாக இருந்த வானத்து கிரணங்களின் பாதிப்பை கொண்டு சென்ற வாயுவும் அதற்கு இணையாக வெப்பக்காற்றை வீசி அடிப்பது குறைந்தது. நதிகள் தானே நீர்வரத்து குறைந்தால் சுருங்கும். வாயுவும் அதை பார்த்து தன்னை சுருக்கிக் கொண்டானோ?
சிரி என்ற பறவைகள் மழை வந்தால் கீச் கீச் என்று கத்துமாம். புறாக்கள் என்றுமே வெப்பத்தின் விரோதிகள், வெப்பத்தை தாங்க மாட்டாதவை. சிங்கக்குட்டிகள் உதிர வர்ணத்தை கண்டு ஆவலுடன் கேதகி என்ற சிவந்த கொத்து பூக்களை அதன் சிவந்த நிறம் மட்டுமே அறிந்தவை என்பதால் நக்கின. பெரிய மரங்களில் அடிபாகத்தில் யானைகள் தங்கள் துணைகளான பெண் யானைகளுடன் சரசமாக இருந்தன. மலைச்சரிவுகள் நீர் வரத்தினால் சரசம் ஈரமாக ஆயின. அவைகளில் மரங்களிலிருந்து மந்தாரன் சிந்தூர புஷ்பங்கள் நீரில் விளையாடிவிட்டு வந்த மகிஷங்கள் மரங்களின் அடியில் வந்து நிற்கவும் அவை மேல் பூக்களை பொழிந்தன. அவைகளோ கொம்புகளால் முட்டி மரத்தில் ஏதோ எழுதுவது போல மரத்தை அசைத்தன. இது போல வர்ணனைகள் தொடர்கின்றன. இவ்வாறாக உக்கிரமான கோடை காலத்தில் ஒரு சமயம் அனைவரும் மதிய உணவிற்கு பிறகு அனைவரும் ஓய்வாக அமர்ந்திருந்தனர். சகோதரனான பாரசவன் வம்சம் சந்தனசேனன் அப்பொழுதுதான் உள்ளே நுழைந்தவன் ஏதோ சொன்னான். சக்கரவர்த்தியின் செய்தியாம். கிருஷ்ணன் என்பவன் உங்களிடம் ஒரு செய்தி சொல்ல வெகு தொலைவிலிருந்து வந்திருக்கிறான். சக்கரவர்த்தியின் வர்ணனை. நால்வழி சமுத்திரங்கள் சூழ்ந்த நாட்டின் அதிபதி, சகல அரச குலத்திற்கே சூடாமணியாக விளங்குபவர். அவரை வந்து வணங்குபவர் வணங்கி பாதங்களின் நிறமே சிவந்து காணப்படும். சக்கரவர்த்திகளிலும் முதன்மையானவர் மகாராஜாதி ராஜன் பரமேஸ்வர ஸ்ரீ ஹர்ஷன் என்ற பெயருடையவர். அவர் அனுப்பியதாக வந்துள்ள அவர் ராஜசபை அதிகாரியின் உறவினன் வாசலில் நிற்கிறார். சீக்கிரம் அவரை அழைத்து வா என்று ஒருமித்த குரலில் சொன்னார்கள். அந்த சகோதரனும் அவரை அழைத்து வந்தான். வெகு தூரம் நடந்ததால் கால்கள் வீங்கியிருந்தன. ஆடை கசங்கி தோளின் பின்பக்கமாக தொங்கிய ஒரு துண்டில் ஏதோ வைத்து கட்டி முடிச்சிட்டிருந்தது. முட்டி வரையில் தூக்கி கட்டிய ஆடை, அதுவும் கந்தல். அவர் கையில் சில கடிதங்கள். அரசன் மட்டுமல்ல, மேலும் பலர் செய்தி அனுப்பியிருப்பதாக தோன்றியது. அவரை கண்டதும் வீட்டில் அனைவரும் திகைத்தனர். வரும்பொழுதே அவசரமாக, பத்ர நலமா? அகில புவனங்களுக்கும் காரணமின்றி அருளும் கிருஷ்ணன் நலமா என்றனர். அவரும் நலம் என்று சொல்லிவிட்டு வணங்கிவிட்டு அருகில் வந்து அமர்ந்தார். சற்று ஆசுவாசப்படுத்திக் கொண்டு மேலும் சொல்லலானார். இதோ அந்த கடிதம், மதிப்புக்குரிய எங்கள் அரசனுடைய கடிதம் என்று சொல்லி கையில் கொடுத்தார். பாணனும் மரியாதையுடன் அதை வாங்கி தனக்குள் வாசித்தான். நமக்குள் ஏதோ ஒருவித பந்தம் இணைத்து வைத்துள்ளது. இடையில் கண்டவர்கள் அபகரித்து போகக்கூடும் என்பதால் மீதியை இதை கொண்டு வரும் என் சகோதரன் கிருஷ்ணன் சொல்வான். அவ்வளவே இருந்த செய்தி. கூடியிருந்தவர்கள் வந்தவரை என்ன செய்தி என்று கேட்டனர். அவரும் சொல்ல ஆரம்பித்தார்.
இவ்வாறு சொல்ல சொன்னார் எங்கள் தலைவரான அரசன். நீங்களே அறிவீர்கள், ஒரே குலத்தைச் சேர்ந்தவர்களோ ஒரே ஜாதியினரானாலும் ஒன்றாக வளர்ந்தவர்கள் ஆனாலும் ஒரே தேசத்தவர் என்பதாலும் அடிக்கடி சந்தித்த நபர்களானாலும் ஒருவரையொருவர் கேள்விப்பட்ட நல்ல விஷயங்களாலும் குணத்தால் ஒற்றுமை இருந்தாலும் நட்பு ஏற்படுவது சகஜம். உங்களை கண்ணால் கண்டது கூட இல்லை. இருந்தாலும் ஏதோ காரணத்தால் மிக நெருங்கிய நண்பர் போல உங்களை அறிகிறேன். தொலைவில் உள்ள நிலவை கண்டு குமுத மலர்கள் விரும்புவது போல எனலாம். உங்கள் மனதில் சந்தேகம் வரலாம். இந்த அரசனுக்கு ஏதோ நெருக்கடி, துர்ஜனங்களால் வருந்தும்படி நடந்துவிட்டதோ என்று எண்ணம் வரலாம். அப்படியும் இல்லை. மிக நல்லவர்களுக்கு கூட அருகில் கூட இருக்கும் நண்பர்களாலேயே உதாசீனப்படுத்துவதும் சத்துருக்கள் போலவே ஆவதும் உண்டு. குழந்தைத்தனமான சபலம், அறியாமையால் ஒருவர் உங்களிடம் பொறாமை கொண்டவர் உங்களை பற்றி தகாத சொற்களை சொன்னால் கேட்கும் மற்றவர்கள் அதையே சத்தியமாக நினைப்பர், மற்றவருக்கும் சொல்வர். நீரின் வேகம் போன்றது அவிவேகிகளின் மனமும் அந்த நதி நீர் போல ஓரிடத்தில் தங்காமல் ஓடியபடியே இருக்கும். அரசன் தான் என்ன செய்வான்? பலர் பலவிதமாக சொன்னாலும் அதை கேட்கும் அரசன் உடனடியாக எந்த முடிவை எடுப்பான்? தள்ளி இருந்தாலும் நாங்கள் அறிந்தவரை விவரம் அறிந்தவர்கள் மூலம் கேட்டதாலும் நேரில் பார்ப்பது போல உங்களை அறிவேன். உங்களை பற்றி சக்கரவர்த்தி ஆதரித்து பேசினார். இளவயதில் சபலமும் சில தவறுகள் செய்வதும் இயல்பே. அதனால் அரசர் உங்களை விரைவில் அரசரை சந்திக்க ராஜசபைக்கு வர சொன்னார். பழுக்காத மரம் போல வெளியில் தெரியாமல் உங்கள் சக்தி மறைந்து இருப்பதை என் மனம் ஒத்துக்கொள்ளவில்லை. எந்தவித சந்தேகமோ பயமோ அரச சகவாசம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கும், நம்மால் சமாளிக்க முடியுமா என்று நினைக்கவும் வேண்டாம். இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன், தன் மனதில் தோன்றிய விஷயமே வெளியில் சொல்ல தயங்கி நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் துக்கமே. ஈஸ்வரனுடைய சங்கல்பமும் நம்மால் கணிக்க முடிவதில்லை. காமன் மனிதனை ஆட்டுவிப்பது போலவே சில சமயம் ஈஸ்வர சங்கல்பமும் நம்மால் மீற முடியாதவையே. அதனால் மற்ற அரசர்கள் போல அல்ல நான். நிருகன் என்ற இஷ்வாகு அரசன் போலவும் நளன் நிஷத நகுஷ அம்பரீஷ தசரத திலீப நாபாக பரத பகீரத யயாதி இவர்களுக்கு சமமானவர். அதனால் தயக்கமின்றி வரவும். நிருகன் என்ற அரசன் ஒருமுறை பசுக்கள் தானம் செய்து வந்தான்.
ஒரு அந்தணனின் வளர்ப்பு பசு தானாக மற்ற தானம் செய்த பசுக்களுடன் கலந்து சென்று விட்டது. பசுவின் சொந்தக்கார அந்தணன் அதை சிறப்பாக தன் யாக காரியங்களில் நெய் முதலியவை பெறவே வளர்த்து வந்திருக்கிறான். அவன் தேடி கொண்டு வந்தான். பசுவை தானமாக பெற்றவன் தர மறுத்தான். அரசனிடம் இருவரும் வந்தனர். அரசனோ அந்த சமயம் களைத்து உறங்கிவிட்டான். காத்திருந்த அந்தணன் என்ன தோன்றியதோ பல்லியாக போ என்று சபித்து விட்டான். விஷயம் அறிந்த அரசன் கொடுத்ததை திரும்ப வாங்கிக் கொள்ள முடியாது என்பதால் தானம் வாங்கியவரை கேட்காமல் இவரையே பலவிதமாக சமாதானம் செய்தான். வேறு பல பசுக்கள் தருவதாக சொன்னாலும் அந்தணன் மறுத்துவிட்டான். ஏனோ அந்த சமயத்தில் சொன்னாலும் கூட அவன் தன் வளர்ப்பு பசு என்பதால் மட்டுமே அதை விரும்பி கேட்டிருந்தான். அரசனை தண்டிப்பதாக நினைக்க கூடவில்லை. அவனும் தன் சொல்லுக்காக வருந்தினான். அரசனின் காலம் முடிந்து யமலோகம் சென்றார். யமனோ, ராஜன், பல நற்காரியங்களின் பலனை பின்னால் அனுபவிப்பாய், முதலில் இந்த பாப காரியத்தின் பலனை அனுபவி என்று பூமியில் பல்லியாக பிறக்கச் செய்தான். பல காலம் அப்படியே இருந்து ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்தில் அவர் மூலம் நற்கதி பெற்றார். இஷ்வாகு அரசன் ஸ்ரீராமனின் அவருக்கும் முன் இருந்த பலருக்கும் முன் இருந்த அரசன். அம்பரீஷ என்பவன் துவாதசி விரதம் இருந்தான். வருடம் முழுவதும் ஒவ்வொரு ஏகாதசியும் முழு விரதம் இருந்து துவாதசியில் பூஜை முடித்து அரச சபையில் அனைவருக்கும் உணவளித்து பாரண விரத முடிவு என்பதை செய்வான். வருட கடைசி துவாதசி பாரணை ஆரம்பிக்கும் சமயம் துர்வாச முனிவர் யதேச்சையாக வந்தார். அவருக்கு தானும் அதில் கலந்து கொள்ள ஆசை வந்தது. எனவே இதோ ஸ்நானம் செய்துவிட்டு வருகிறேன் என்று போனவர் மிகவும் தாமதம் செய்தார். அதற்கான முகூர்த்த வேளை தவறுகிறது மற்றும் அரச சபையினர் காத்திருக்கின்றனர் என்பதால் அரசன் தண்ணீர் மட்டும் அருந்தி பாரணை செய்து வந்தவர்களை உணவருந்த அனுமதித்தான். வெகு நேரம் கழித்து வந்த துர்வாச முனிவர் கோபித்தார். என்னை விருந்துண்ண அழைத்து விட்டு நீ தனியாக சாப்பிட்டு விட்டாய் என்று ஆத்திரப்பட்டவரின் விரித்த சடையிலிருந்து அவர் கோபமே உருவெடுத்து வந்தது போல கிருத்திகா என்ற துர்தேவதை வந்தாள். இதை அறிந்த பகவானின் கையில் இருந்த சக்கரம் அவளை அழித்த பின் துர்வாச முனிவரை துரத்தியது. ஓடி ஓடி எவரும் அபயம் அளிக்காததால் பகவான் மகாவிஷ்ணுவிடமே வந்தார். அவர் சொன்னார், நீ யாரிடம் தவறு செய்தாயோ அவரிடமே போ என்று சொல்லி அனுப்பிவிட்டார். அதனால் திரும்பி அம்பரீஷ அரசனிடமே வந்து சரணடைந்தார். ஒரு வருஷம் அதுவரை அரசனும் அவனுடைய அணுக்க சேவகர்கள் மந்திரிகளும் அதே போல காத்திருந்தனர். அதன் பின் அவருக்கு முதல் மரியாதையாக உணவளித்துவிட்டு அனைவரும் தங்கள் விரதத்தை முடித்தனர். அரசனை பலவாக புகழ்ந்து வரங்கள் அளித்துவிட்டு துர்வாசர் திரும்பினார் என்று கதை.
நளன் தமயந்தி சரித்திரம் தெரிந்திருக்கும். நிஷத குபேரனின் கதை. முதன் முதலில் படைப்பதை ஆரம்பித்த சமயம் பிரம்மாவின் அறியாமையால் அதிக உயரம் இல்லாமல் அழகின்றி ஒரு பிறப்பு உண்டாகி விட்டது. அவர்களை யட்சர் என்பர். அவர்கள் தலைவன் நகுஷன் பல யாகங்கள் செய்தவன். இந்திரன் ஒருமுறை அசுரர்களிடம் தோற்று ஒளிந்து கொண்டிருந்த சமயம் இந்த நகுஷனை இந்திரனாக்கினர். தன் நற்செயல்களால் நூறு அஸ்வமேத யாகங்கள் செய்தவன். இந்த பதவியை பெற்றவன் என்பது சிறப்பு. பின்னால் தன்னை மறந்து பேராசையுடன் இந்திர பதவியுடன் இந்திராணியும் வேண்டாம் என்றான். அவள் சபித்து சர்ப்பமாக தலைகீழாக விழுந்தான். தசரதனின் தந்தையின் தந்தை திலீபன். நாபாக என்ற அரசன், அவர் மகன் ஜடபரதர். இவர் மூலம் ஜைன மதம் வந்தது. பரதன் தெரிந்திருக்கும், பகீரதனும் பிரசித்தம். யயாதி சர்மிஷ்டா என்ற அசுர அரசனின் பெண்ணை மணந்திருந்தான். அசுர குரு சுக்ராச்சாரியார் என்பவர். சுக்கராச்சாரியாரின் மகள் தேவயானிக்கு அவளிடம் ஏற்பட்ட விரோதம் தந்தையின் செல்வாக்கால் யயாதியை பிடிவாதமாக மணந்தாள். அவன் சர்மிஷ்டாவிடம் அன்பாக இருப்பது பொறுக்காமல் தேவயானி தந்தையிடம் சொன்னாள். அவர் முதுமை அடைவாய் என்று சபித்து விட்டார். பின்னர் சமாதானமாகி உன் மகன்களிடம் இளமையை வாங்கிக் கொள் என்றார். சர்மிஷ்டாவின் மகன் புருதான் தன் இளமையை கொடுத்து அவர் முதுமையை பெற்றுக்கொண்டான். தேவயானியின் மக்கள் இருவரும் மறுத்துவிட்டனர். பல காலம் வாழ்ந்த பின் தன் அறிவு பெற்று பச்சாதாபம் வாட்ட மகனிடம் இளமையை கொடுத்து அரசையும் அழித்துவிட்டு வனம் சென்றான். இவர்களைத்தான் கடிதத்தில் குறிப்பிட்டு நானும் அவர்களுக்கு குறைந்தவன் இல்லை என்றான் அந்த அரசன். இப்படி சொல்லியதால் அகங்காரம், தற்பெருமை என்ற காலக்கூட விஷத்தால் பாதிக்கப்பட்டவன் இவன் கண்கள் காண்பதே வீண் ஆடம்பரமே என்றோ, இவன் சொல்லும் அதே போல கர்ப்பத்தில் தோய்ந்த இல்லாத உயர் குணங்களை கல்பித்து சொல்லும் அலங்கார சொற்களே என்றோ பொருள் அல்ல. கர்வம் என்பதும் இல்லை. இயல்பான சொல் பிறக்கும் இடத்திலிருந்து வந்த உண்மையான சொற்களே. பரா பிரத்யக் பஷ்யந்தி வைகரி முதலில் வெளியில் கேட்காத நாதமாக மூலாதாரம் என்ற வயிற்று பகுதியில் உண்டாகும் நாதம். பரா அடுத்து ஒலியாகி பஷ்யந்தி என்றும் கழுத்தில் அதே நாதம் மத்தியமா என்பதாகவும் வெளியில் தானே கேட்கும் அளவுக்கு ஒலியாக வருவது வைகரி. முதல் மூன்றும் அனைத்து பிராணிகளுக்கும் பொது. வைகரி என்று சொல்லாக உருப்பெறுவது மனிதனுக்கு மட்டுமே. அவைகளை நான் என்ன செய்வேன்? என் உடல் பாகங்களிலிருந்து வரும் ஒலி என்று அரசன் சொல்வதாக. வெளியில் வந்த பின் அந்த சொல்லுக்கு பொருளும் உச்சரிப்பும் இறைவனருளே. உஷ்ம அபஸ்மார விஸ்மிருத ஷைரியம் என்று இந்த சொற்கள் ஒலியின் தோற்றத்தை சொல்ல இலக்கணங்களில் உள்ளவை. என் நடையின் கதி நடவடிக்கைகள் ஒழுங்கின்றியோ தாறுமாறாகவோ காண முடியாது. மதம் பிடித்தவன் போல என் வாயிலிருந்து நிஷ்டூரமான சொற்கள் வெளிவராது. தவிர நல்ல அறிவாளிகளை ரத்தினமாக பார்ப்பவன். சாதாரண நவரத்தினங்கள் என் மதிப்பில் வெறும் கற்களே, குணங்களே வெண்முத்துக்கள். கடலில் தேடி எடுப்பதல்ல. என்னை பொறுத்தவரை ஆபரணங்கள் உடலுக்கு பாரமே. தானம் செயல்கள் அனைத்துமே செயலில் முனைப்போடு இருப்பதை காட்டுபவையே. இவை அனைத்தையும் விட முதல் ஆசை புகழுடன் வாழ வேண்டும் என்பதே. வாழ்ந்து முதுமை அடைந்து மறைவதில் என்ன பயன்? தோன்றிற் புகழோடு தோன்றுக. கை கர வரி வசூலிப்பதே எனும் இரு பொருளுடையது. இவை இரண்டுமே பயனுள்ளவைகளே. கையாக என் தேவைகளை நிறைவேற்றும் ஆசா விருப்பங்கள். வரி வசூலிப்பது நாட்டின் தேவைகளுக்காக. ஆசா திசைகள், நாட்டின் பல திசைகளிலும் பொது நன்மைகளை செய்வது. என் மனைவி, என் உடல், மகன், மகள் என்ற என் குடும்பத்தை போஷிக்க மட்டுமல்ல. தனுஷ் வில், அதில் கட்டப்படும் நாண் என்ற கயிறு குணம் எனப்படும். என்பதை குணம் என்பது வில்லில் கட்டப்படும் நாண் கயிறு அல்ல, சகாயம் செய்யும் புத்தியே. என்னிடம் பணிபுரிபவர்களுக்கு கௌரவமாக வாழ வழியளிப்பது என் வழக்கம். ஏதோ அவர்களுக்கு தானம் கொடுப்பது போல நினைப்பவன் அல்ல. எனக்கு நண்பர்கள் என் ஆத்மா போன்றவர்கள். பணியாளர்களிடம் என் பிரபுத்துவம், தலைமையை அல்லது ஆளுமையை காட்டுவேன். பண்டிதர்களின் அறிவை மட்டுமே மதிப்பேன். செல்வம் என்பது என் உற்றாரே. சத்திர சாமரங்கள் அதை காட்டுவதாக நினைக்க மாட்டேன். வெளி ஆடம்பரங்களில் இல்லை செல்வத்தின் அறிகுறி. என் செல்வம் தேவை உள்ளவர்களுக்கு பயன்படும். என் செல்வம் என்பது அந்தணர்களுக்கும் நாடி வருபவர்களுக்கும் உதவவே. என் மதிப்பில் நன்னடத்தையே உயர்ந்தது. ஆயுள் வாழ்நாள் தர்மத்தை செய்யவே, சாகசமான செயல்களை செய்யவே ஆரோக்கியமான சரீரம். ராஜபவனமும் இதன் பெருமைகளும் மனதின் உல்லாசத்துக்கே. எதிர்பட்சம் வலிமையாக இருப்பதை ரசிப்பேன். இவ்வாறு அனைத்து நன்மைகளும் ஓரிடத்தில் அமைவது அரிதிலும் அரிது. இதுதான் செய்தி என்று தூது வந்த சந்திரசேனன் சொல்லி முடித்த பின் அவனுக்கு உணவளித்து ஓய்வெடுக்கவும் ஏற்பாடு செய்யுங்கள் என்று மற்றவர்களுக்கு கட்டளையிட்டான் பாணன். அவர் சென்ற பின் பகல் பொழுது முடியும் தருவாய் வானம் செக்கச் சிவந்த தாமரை மலர் போல வண்ண ஜாலத்துடன் இருந்த சமயம் அஸ்தமிக்கும் நேரம். காகம் கரையும் சமயம். அதன் உடலின் கருமையும் உள் வாயின் வெண்மையும் கலந்து தெரிவது போன்ற மேகங்கள் நண்பகலின் வெப்பம் அடங்கி தெரியும் சமயம். பகலவனுடைய குதிரைகள் வேகம் குறைந்து மெல்ல பயணம் செல்வது போல இருக்க தாபம் குறைந்தது. வானத்தில் ஜாபா அல்லது ஜபா செம்பருத்தி பூ, ரவி என்ற சூரியனுக்கு பிடித்தமான பூ, பாடல என்ற மலர்கள் கொத்து கொத்தாக பூப்பவை. மலைச்சிகரத்தில் விரலி தெரிவது போல அஸ்தாச்சலத்தில் மறையும் மலையுச்சியில் வழிகள் நேராக இல்லாததால் கால் தடுக்கியது போல மேற்கு திசையில் ஷியாமா ராத்திரி பெண் என்பதும் மற்றொரு பொருள். அதுவரை யோசித்து போகத்தான் வேண்டும் என்று தீர்மானித்தான். தடுமாறுதல், மனதில் பலவிதமான ஆட்சேபண சமாதானங்கள், ஒருவித பயம், சோகம் போன்றவை. படுக்கையில் அமர்ந்தபடி மாலை வெயிலில் தன் முன்னால் விழுந்த நீண்ட நிழலை பார்த்தபடியே பகலவனை விட்டு பிரிந்த சோகம் போன்ற அந்த சியாமா என்ற முகத்தில் சியாமா இருட்டு பெண் இரு பொருள். சந்தியா கால ஜபங்களை முடித்து உறங்கச் சென்றான். தனிமையில் யோசித்தான், என்ன செய்யலாம்? அரசரை பொறுத்தவரை மரியாதையுடனும் மதிப்புடனும் அழைத்திருக்கிறார். ஒரு பந்து அவரிடம் என்னை பற்றி சொல்லியதாக வந்தவர் சொன்னார். ராஜசேவை கஷ்டம், அடிபணிந்து வேலை செய்வது மிக கடினம். ராஜகுலத்தின் மனப்பாங்கே வித்தியாசமானது. என் முன்னோர்கள் எவரும் ராஜசேவகம் செய்தோ அதனிடம் சம்பந்தமோ வைத்து கொண்டதில்லை. நம் குல வழக்கமும் இல்லை. அதனால் ஆலோசனை சொல்வோரும் இல்லை. என் சிறுவயது நண்பர்கள் எவரையும் தற்சமயம் நினைவும் இல்லை. ராஜசேவகம் எனில் என் குலம் கோத்திரம் எதுவும் கௌரவமாக நினைக்கப்பட மாட்டாது. பழகியவர்கள் நிரம்பிய இடம் என்பதும் இல்லை. பேச்சு துணையோ அறிவார்த்தமாக உரையாடவோ எவரும் இல்லை. கற்ற கல்வியை மேம்படுத்திக் கொள்வோம் என்ற குதூகலமும் இல்லை. ஆரோக்கியமான உடலோ அழகோ அடிபணிந்து செய்பவருக்கு என்ன பலன்? அப்படி எனக்கு என்னதான் திறமை இருக்கிறது? அரசரின் மதிப்புக்கு ஆளாக பலர் நடுவில் பேசும் திறமை உள்ளதா? இல்லையே. வரவு செலவு கணக்கும் பார்த்ததில்லை. வீட்டில் மற்றவர் என் வரை வரவே விடவில்லை. அரசனின் அருகில் யார் இருப்பார்கள்? எவரையும் கண்டதும் இல்லை. ஆனால் போய்த்தான் ஆக வேண்டும். எப்பொழுதும் நான் வணங்கும் புராரி சிவபெருமான் புவனகுரு அவர் எனக்கு வழி காட்டுவார் என்று மனதை சமாதானப்படுத்தி கொண்டு மறுநாள் புறப்படுவதாக தீர்மானம் செய்து கொண்டான். மீதி பாகம் அடுத்த இதழில். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.